அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ராம்சந்த் சிட்டி டெவலப்பர்ஸ்ல இருந்து மேனேஜிங் டைரக்டர் ஜிஆர் கணபதி பேசுறேன். அதாவது திருச்சி ஜிஹெச் டு வயலூர் ரோட்ல பாத்தீங்கன்னா ராம்சந்த் ரிசார்ட்னு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஃபேஸ் ஒன் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சோல்டு, தேர்ட்டி ஏக்கரில் போட்டோம். அதேமாரி ஃபேஸ் டூ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சோல்டு. இப்போ சிக்ஸ்டி டேஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபேஸ் த்ரீ ஒன்று லான்ச் பண்ணியிருந்தோம். மொத்த பிளாட் பார்த்தீங்கன்னா அதில் நூற்றி ஐம்பத்தெட்டு பிளாட்டில் இந்த சிக்ஸ்டி டேஸில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நைன்டி நைன் பிளாட் பார்த்தீங்கன்னா சோல்ட் ஆயிருச்சு. இன்னும் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மொத்தம் அறுபது பிளாட் மட்டும்தான் இருக்குது. அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு இந்த பிளாட் பார்த்தீங்கன்னா இன்னும் twenty to thirty days one மந்த்துக்குள்ளே இருக்கிற பிளாட்டும் புக் ஆயிரும். அதாவது இந்த இதெல்லாம் சீக்கிரமாக புக் ஆனதுக்கு ஒரே காரணம் பார்த்தீங்கன்னா திருச்சி ஜிஹெச்ல இருந்து வெறும் எட்டு கிலோமீட்டர்ல இந்த ப்ராஜெக்ட் இருக்கு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவான ரேட்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ஆயிரத்தி நூத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டு ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பிளாட் சைஸ் பார்த்தீங்கன்னா அறநூறுல இருந்து ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் வரையும் பிளாட் சைஸ் இருக்கு. பிரம்மாண்டமான arch, thirty three feet cement road, D T C P மற்றும் ரெரா அப்ரூவல் எல்லாமே இந்த லேஅவுட்ல இருக்கு. அதாவது திருச்சியில இருந்து நீங்க இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி போனீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபா ரேட்ல பிளாட் கிடைக்கும். எட்டு கிலோமீட்டர்ல கண்டிப்பா கிடைக்காது. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு மூணு டு நாலு மாசத்துல பாத்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட்டும் பாத்தீங்கன்னா கார்பரேஷன் லிமிட்ல எடுக்கிறாங்க. அதனால இதுவும் கார்பரேஷன் லிமிட் ஆகிறதுக்கு நைன்டி நைன் பர்சன்ட் அதிகமான வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து முன்னாடி வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல பாத்தீங்கன்னா கரூர் ரிங் ரோடு ஒன்று ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ரிங் ரோட்ல இருந்து பாத்தீங்கன்னா இப்ப புதுசா கட்டிக்கிட்டு இருக்க பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு வெறும் பதினஞ்சு நிமிஷத்துல கார்ல போனோம்னா போயிடலாம். அதனால இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து நம்ம பஞ்சப்பூர் புது புது பஸ் ஸ்டாண்டும் ரொம்ப நியரா இருக்கும். வேணுங்கிறவங்க உடனடியாக புக் பண்ணுங்க இந்த பிளாட்டை. வேற எதுவும் இந்த ப்ராஜெக்ட் சம்பந்தமா உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.